கிடங்கில் சிக்கிய பாக்கு சமாச்சாரம், தனிப்படை போட்ட ரகசிய திட்டம், வலையில் சிக்கிய அசாம் குடும்பம், வெளியான அதிர்ச்சி தகவல்கள். கோவையில் திக் திக். கோவை மாவட்டத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் இத்தகைய போதைப் பொருட்களால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாகி வருகிறது. இந்நிலையில் இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப் பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். போதைப்பொருள் விற்பனையை தடுக்க மாவட்ட SP Badri Narayanan உத்தரவின் பெயரில் தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொழிலாளர்களை குறிவைத்து உயர் ரக போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக தொண்டாமுத்தூர் தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அந்த கிராமத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், எந்த இடத்தில் போதைப் பொருள் விற்கப்படுகிறது, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்துள்ளனர். அது மட்டுமின்றி அந்த பகுதிக்கு வரும் சில முதியவர்களிடம், அண்ணே இந்த ஏரியாவில் கஞ்சா விற்கிறாங்களாமே, எங்கன்னு தெரியுமா, தைரியமா சொல்லுங்கண்ணே, நாங்க இருக்கோம் என அவர்களிடம் சில ரகசிய தகவல்களையும் வாங்கி கொண்டனர். அப்போது போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில் முட்டிப்பாளையம் பகுதியில் வசிக்கும் அசாம் மாநில கும்பலின் பெயர் அடிபட்டது. மேலும் அவர்கள் அங்குள்ள பாக்கு கிடங்கில் வைத்து போதைப் பொருள் விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து காவல் ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படை போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு விரைந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த சோதனையில் சிக்கியது கஞ்சா இல்லை, மெத்தபெட்டமைன் எனப்படும் உயர் ரக போதைப் பொருட்கள் அடங்கிய பிளாஸ்டிக் குப்பிகள் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அந்த பிளாஸ்டிக் குப்பிகளை ஆய்வு செய்ததில் அதிலிருந்த 70 குப்பிகளில் சுமார் 2 லட்சம் மதிப்பிலான 10 கிராம் மெத்தபெட்டமைன் உயர் ரக போதைப் பொருட்கள் இருந்துள்ளது. இதையடுத்து இந்த போதைப் பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த இஸ்மாயில், நூர்ஜஹான், குதிஜா காதூன் உள்ளிட்ட 6 பேரை அதிரடியாக கைது செய்து அவர்கள் வைத்திருந்த போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பெங்களூரில் இருந்து போதைப் பொருட்களை வாங்கி வந்து அதனை கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கல்லூரி மாணவர்கள் மற்றும் வடமாநில தொழிலாளர்களை குறிவைத்து விற்பனை செய்தது தெரிய வந்தது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கோவையில் அதிகரிக்கும் உயர் ரக போதைப் பொருள் கலாச்சாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.